இந்த போட்டோவில் இருப்பது சிவகங்கை மாவட்டம் பூவந்தி என்ற அந்த கிராமத்திலே அந்த பேருந்து நிலையம் பக்கத்திலே ஒரு குடிசை போட்டு இந்த பெண்மணி வசிக்கிறார். இவர் வட இந்தியர் என்று கூறப்படுகிறது. இவர் முப்பது வருடங்களுக்கு மேலாக இதே இடத்தில், இதே குடிசையில், இதே நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று கூறப்படுகிறது. இவர் சாப்பிடுகிறாரா, காலை கடன்களை கழிக்கிறாரா, வெளியில் போகிறாரா இல்லையா என்பது யாருக்கும் தெரிவதில்லை. வெளிநபர்கள் யாரேனும் உணவுகள் கொடுத்தாலும் வாங்குவதில்லை. அப்படி இவர் வாங்கினால் நல்லவர்கள் யாரோ அவர்களிடம் வாங்குவதாக கூறப்படுகிறது. இவர் வெளிநபர்கள் கொடுக்கும் உணவை வாங்கி உண்டால் நல்லது நடக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால் இவரை காண ஏராளமான நபர்கள் பூவந்தி அருகே கூடுகிறார்கள். ஆனால் இவர் யாரையும் பார்ப்பதில்லை, பேசுவதில்லை, பழகுவதில்லை. இதே நிலையில், இதே குடிசையில் மழை, வெயில், புயல் வந்தாலும் இதே இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நபர் வட இந்தியர் என்று கூறப்படுகிறது. இவர் ஹிந்தியில் பேசினாலும் பேசுவதில்லை. ஆனால் இவரை பார்த்தால், இவரிடம் நாம் கொடுக்கும் உணவுகளை வாங்கி உண்டால் நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்புகிறார்கள் அந்த பகுதி மக்கள். அதனால் யாரேனும் சிவகங்கை மாவட்டம் பூவந்தி சென்றால் இவரை பஸ் ஸ்டாண்டு ஓரத்திலே, சாலை ஓரத்திலே இந்த இந்த குடிசை தான், இந்த படத்தில் காட்டியிருக்கிற இந்த குடிசையில் அமர்ந்திருக்கிறாள். அதனால் நீங்களும் முடிந்தால் பார்த்து வரவும். நன்றி, வணக்கம்.